நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. மிஸ் பண்ணாம நம்ம நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கேளுங்க. நேயர்களே, எப்பவுமே நம்மளுடைய நிகழ்ச்சி ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி மூலமா பல்வேறு துறைகளில் சாதிக்கக்கூடிய பல பெண்கள் நம்ம நிகழ்வுல கலந்துக்கிட்டு பேசுறாங்க. ஸோ அவங்களுடைய அனுபவங்களை பற்றியும் ஒவ்வொரு பெண்களும் வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேறலாம் அப்படின்ற அளவுக்கு நிறைய இன்ஸ்பைரிங்கான விஷயங்களையும் நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைந்திருக்கக்கூடியது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னம்பிக்கை பெண்மணி திருச்சி மாவட்டத்திலிருந்து வள்ளி அவர்கள். யார் இவங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? இவங்க பெண்களுக்காக சானிட்டரி நாப்கின், அதாவது ஹெர்பல் சானிட்டரி நாப்கின் தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய சுய தொழில் எப்படி இருந்துச்சு, இந்த பயணம் பற்றியும் அதே நேரத்தில் நிறைய பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்வு தகவல்கள் பற்றியும் நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க. ஸோ நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம், என் பேர் வள்ளி, திருச்சி மாவட்டம் முசிறி. என்னோட கம்பெனி நேம் வந்து Sri Sindhu herbal sanitary napkin. இது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வந்து நல்ல லெவலில் போயிட்டுருக்கு.
ஓகே மேம், இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க மேம்? இது ரிலேட்டடாக எதுவும் படிச்சிருக்கீங்களா?
நான் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன். இந்த தொழில் சம்மந்தப்பட்ட ட்ரைனிங் எல்லாம் நிறைய எடுத்திருக்கேன். என்ன ட்ரைனிங்னா, நாப்கின்கான ட்ரைனிங் ஹேண்ட்மேடாக ஊசி நூலில் ட்ரைனிங் எடுத்தேன் ஃபர்ஸ்ட்டு. அடுத்து மிஷினரி ட்ரைனிங் முப்பது நாள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் மிஷின் போட்டு ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் மூலிகை நாப்கின்கிறத கண்டுபிடிக்கிறது ஹேண்ட்மேடாக தயார் பண்ணுறதுக்கு அதுக்கு ரெண்டரை வருஷம் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், நானே பண்ணியிருக்கேன். இது விஷயமா நேபாள் வரைக்கும் இதுக்கான பயிற்சியை வந்து தொடர்ந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் இதை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. இந்த கண்டுபிடிப்புக்கு உள்ள நிறைய பேர்த்துக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள் வந்து சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து தொடர்ந்து என்னால் பண்ண முடிஞ்சுச்சு.
சூப்பர் மேம். இப்போ எத்தனை வருஷமா இந்த ஹெர்பல் நாப்கின் தயாரித்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாப்கின் பிஸ்னஸ் தொடர்ந்தது எப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு. ஆனால் ஹெர்பல் நாப்கின் வந்து ப்ராஜெக்ட் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இதை வந்து வெளியீடு பண்ணினது ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர்.
ஃபஸ்ட்டு நார்மலாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, அப்புறம் போக போக ஹெர்பலுக்கு மாறிட்டீங்க இல்லையா?
மதிப்பு கூட்டி பண்ணியிருக்கேன்.
முதல்ல ஒரு சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு எடுத்திருக்கீங்க. அந்த சுய தொழிலும் இந்த பெண்களுக்கான ஹெர்பல் முறையில் நாப்கின் தயாரித்து விற்பனை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு மேம்?
நான் நாப்கினே பார்த்தது கிடையாது. எனக்கு வந்து துணி தான் கொடுத்தாங்க. கிராமத்துல பிறந்ததுனால எனக்கு துணி தான் யூஸ் பண்ண தெரியும். அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். அடுத்து லெவன்த்து டுவெல்த்து வந்து முசிறியில் அமலா ஸ்கூல்ல வந்து நான் படித்தேன். அப்போ வந்து எங்கள் ஊருக்கும் ஸ்கூலுக்கும் ரொம்ப தூரம். ஹாஸ்டல்ல இருந்து படித்தேன்.
ஹாஸ்டல்ல ரெண்டு வருஷம் படிச்சுக்கும் பொழுது அங்க வசதியான குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து நாப்கின் பயன்படுத்துறத எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாப்கின் வாங்குறதுக்கு அமௌண்ட் கிடையாது. ஆனா துணியை தான் பயன்படுத்திட்டு இருந்தேன். அது எனக்கு ஹைஜீனிக்காவே இல்லை. இருந்தாலும் கஷ்டத்துக்காக நான் பயன்படுத்தினேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தைங்க மூணு குழந்தைங்க மூணு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். அப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். நம்ம வந்து கவர்மெண்ட் வேலைக்கும் போக முடியல, ஏதாவது ஒரு வேலைக்கும் போக முடியல. சரி சுய தொழில் வந்து வீட்டுல ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து டைலரிங் கத்துக்கிட்டேன். அதை வச்சு ஒரு கிழிஞ்ச துணியெல்லாம் வாங்கி தச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப வந்து நான் எஃப்எம் கேட்டுக்கிட்டு இருப்பேன். எஃப்எம் மூலியமா ஒருத்தன் வந்து திருச்சி மாவட்டத்துலதான் பேசுனாங்க. நான் குழந்தைங்களெல்லாம் ஸ்கூல் அனுப்பி விட்டேன்னா நான் எனக்கு டைம் பாஸ் ஆக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க கிட்ட வந்து அவங்க எஃப்எம்ல இருக்கிறவங்க, நீங்க வந்து ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க, நான் ஃபோன் நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோங்க, அவங்க வந்து இந்த தொழில் பண்ணி கொடு, நிறைய தொழில்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க, நீங்க அதை கத்துக்கிட்டு நீங்க ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், திடீர்னு நோட்டை எடுத்துக்கிட்டு பேனா எடுத்துக்கிட்டு நானும் ரெடியா இருந்தேன். அந்த எஃப்எம்ல சொன்னாங்க, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில திருச்சியில இந்த தொழில் வாய்ப்புகள்லாம் நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில டைரக்டர் மணிமேகலை மேடத்தோட நம்பர் கொடுத்தாங்க. அவங்க தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருந்தாங்க. அது மூலியமா நிறைய பெண்களுக்கு வந்து தொழில்கள் வந்து கத்துக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அட்ரஸ் வந்து அட்ரஸ் போன் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அப்ப நான் அதை குறிச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, நான் அந்த ஊர்ல இருக்கேன், நான் ஏதாவது ஒரு தொழில் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் மேடம், உங்களை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி பஸ் ஏறி இப்படி வரணும் எல்லா அட்ரஸையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து பதினாலு தொழில் அந்த தொழில் முனைவோர் சங்கத்துல இருந்துச்சு. அந்த பதினாலு தொழில்ல எல்லாம் தெரிஞ்ச தொழிலாவே இருந்துச்சு. நாப்கின் மட்டும் தெரியாத தொழில். சரி இந்த நாப்கினை வந்து நம்ம எடுப்போம், போட்டி இல்லாம இருக்கிறதுனால இதை எடுத்தோம்னா பொழைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் நான் டிக் பண்ணேன். அப்ப அவங்க சொன்னாங்க, ரொம்ப கிராமத்துல இருக்கேன்னு சொல்றீங்க, நீங்க வந்து இது வெளி உலகத்துக்கும் தெரிய வாய்ப்பு இல்லாம இருக்கீங்க, எப்படி இந்த தொழிலை நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், எல்லா தொழிலும் தெரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு, எல்லா பக்கமும் வந்து போட்டிகள் இருக்கும், ஆனா நாப்கின் தொழில் மட்டும் எங்கேயுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதை நான் எடுத்து பண்ணணும்னா எனக்கு வந்து போட்டி இல்லாம வளர்றதுக்கு ஈஸியா இருக்கும் மேடம் அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, சரிம்மா உன்னோட செலெக்ஷன் கரெக்டு அப்படின்னு சொல்லி அஞ்சு நாள் பயிற்சி கொடுத்தாங்க திருச்சி காவேரி காலேஜ்ல. அந்த அஞ்சு நாள் பயிற்சியில எங்களுக்கு வந்து ஊசி நூல் மூலியமா சில மாடல் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது என்னென்ன மெட்டீரியல், எங்க வாங்கணுங்கிற அட்ரஸ், இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதை நாங்க தயார் பண்ணி நாங்க வந்து க பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயா கொடுத்து இது பண்ணேன். அப்ப அதை ஃப்ரீயா கொடுக்கும் பொழுது அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு, கடையில இருக்கிற நாப்கினை விட நீ கொடுக்குற நாப்கின் நல்லா இருக்கு, இதே எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்ப நான் ஒரு பீஸ் வந்து ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி விற்பனை பண்ணேன். மகளிர் சுய உதவி குழு, தெரிஞ்சவங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு ரூபாய் ரேட்ல விற்பனை பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப வந்து நிறைய பேர் வந்து அதை வாங்குறத நினைச்சு எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. சரி தொடர்ந்து இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதுக்கான machinery Muruganandam, Arunachalam Muruganandam, Coimbatore, company name வந்து ஜெயஸ்ரீ இண்டஸ்ட்ரீட், அவங்க கிட்ட வந்து மிஷினரி வாங்கினேன். லோன் வாங்கி மிஷின் பண்ணும் பொழுது அந்த மிஷின் மூலியமா தயார் பண்ண நாப்கின் வந்து நல்லாவே இல்லை. ஏன்னா அதுக்கான மெட்டீரியல் குவாலிட்டியானது இல்லை, மிஷினரி வந்து ஃபினிஷிங் சரியா இல்லாதனால கஸ்டமரால பயன்படுத்த முடியல, ரொம்ப நேரமும் தாங்கல. லோன் கட்ட முடியாம திருப்பி மிஷினரியை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி இந்த தொழிலை வந்து சக்சஸா கொண்டு வரணும். ஒரு ஜென்ஸால வந்து ஒரு மிஷினரியில போட்டு பண்ணாரு. ஆனா வந்து அவருக்கு வந்து கஸ்டமர் கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா லேடிஸோட பொருள், அதனால பேச முடியாத இருந்ததுனால இந்த தொழில் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆனா நம்ம இதை ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணினேன். அப்பதான் வந்து தையல் மிஷின் மூலியமா காட்டன் மெடிக்கல்ல வாங்கி அதை அதில் பயன்படுத்தி என் பொண்ணுகிட்ட கொடுத்தேன். அது ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த பீஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா, கூலிங்கா இருக்கு, அரிப்பு எரிச்சல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இதே பீஸே எனக்கு பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல்ல வாங்கி அதை தயார் பண்ணி கஸ்டமர்கிட்டையும் கொடுத்தேன். ரொம்ப ரேட் அதிகமா இருந்ததுனால என்னால கொடுக்க முடியாம சூழ்நிலை இருந்துச்சு. இதுக்கான அட்ரஸ் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பல வழிகள்ல தேடி ராஜபாளையத்தோட அட்ரஸ் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து மெட்டீரியல் வாங்கி தயார் பண்ணிக்கிட்டே வந்தேன். பண்ணிட்டு வரும்பொழுது கஸ்டமர் வந்து நிறைய கிடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி கர்ப்பப்பையில நிறைய பிரச்சனை இருக்கு, ஏதாவது இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கஸ்டமரே என்கிட்ட கேட்டாங்க. எனக்கும் எந்த நோயும் இல்லை, என் பொண்ணுக்கும் எந்த நோயும் இல்லை. ஆனா கஸ்டமருக்கு வந்து நோய்கள் இருக்கு. அதுக்கு வந்து எனக்கு வந்து பதில் தெரியல. சரி இதுக்குள்ள மூலிகை வச்சு பண்ணுவோம், சரி சரியான மருந்து மூலிகை தான் அப்படின்னு சொல்லி வேப்பிலை எடுத்துக்கிட்டேன். அதே போல துளசியை எடுத்துக்கிட்டேன். சோற்று கற்றாழை, ரொம்ப ஹீட்டா இருக்கும் பொழுது சோற்று கற்றாழை தான் எங்க ஊர் பக்கம்லாம் கொடுப்பாங்க கிராமத்துல. அதை வந்து நாங்க பயன்படுத்த, சரி இதுலயும் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த மூணையும் பவுடர் ஆக்குறதுக்கு நானே வந்து காய வச்சு நானே பவுடர் பண்ணேன். அப்ப நானே வந்து தயார் பண்ணி கொடுக்கும் பொழுது என்னோட ப்ராஜெக்ட் ரெண்டரை வருஷம் ஆச்சு. நிறைய கடன் உதவி கிடைச்சது, நிறைய பேர்த்துக்கு நோய்கள் குணமடைஞ்சு. சரி இதை தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணும் பொழுது எனக்கு நிறைய பத்திரிகைகள் வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க. பத்திரிகைகள்னா எனக்கு வந்து அவள் விகடன், இது இன்னும் மீடியாக்கள், இந்த மாதிரி நிறைய எல்லா பத்திரிகையிலையும் நான் வந்திருக்கேன். இப்ப கூட எனக்கு தினமலர்ல வந்து எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது நான் தினமலர்ல அவார்டு வாங்கி, பதினாறாம் தேதி தான் அவார்டு கோயம்புத்தூர் தினமலர்ல அவார்டு வாங்கியிருக்கேன். இது போல நிறைய பத்திரிகை வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டிவா அதை வெளியீடு பண்ணாங்க. இதை சக்சஸா எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இது மூலியமா நான் கொண்டு போனேன். இப்ப இந்த தொழில் வந்து நிறைய பேர்த்துக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எஃப்எம் மூலியமா நான் ஒரு வாய்ப்பு கிடைச்சது பெரிய சந்தோஷமாகவும் இருக்கு.
உங்க கூட நிகழ்ச்சியில நாங்க இணைந்திருக்கிறதுமே எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதே நேரத்துல இப்போ ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது பிஸ்னஸ் எதுவும் பண்ணிருக்கீங்களா மேம்?
சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சேன். அந்த பெட்டி கடை எனக்கு ஓடலை. ஒரு சின்ன தம் டீ போட்டு விற்பனை பண்ணேன், அதுவும் ஓடலை. எல்லாம் வேற இடத்துல போய் வாங்குறாங்களே தவிர என்கிட்ட யாரும் வாங்கலை. அதே மாதிரி டைலரிங் பண்ணேன், கிழிந்து போனது, ஏதாவது ஓரம் அடிக்கிற மாதிரி இருக்கிறது, இதை மட்டும்தான் என்கிட்ட கொடுப்பாங்க. ஆனா சக்சஸா வரணும், நாலு பேர்த்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் மாதிரி ஒரு லைனை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த நாப்கின் மூலியமா தான் எனக்கு கிடைச்சது. ஊரே பாக்குற மாதிரி எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்ததுனால எனக்கு இந்த தொழில் வந்து பெரிய அளவுல சக்சஸா இருக்கு.
எந்த ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதுக்கு வரவேற்பு இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அதே போல் இந்த நாப்கின் பிஸ்னஸ்க்கும் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சா மேம்?
எல்லாரும் அதை வந்து வரவேற்போட வாங்கினாங்க. மேடம், நீங்க கொடுத்த பொருள் வந்து எனக்கு வந்து அந்த தொடைப்பகுதியில இருக்கிற கருப்பு கலரே எனக்கு மாறிடுச்சு அப்படிங்கன்னு சொல்லும் பொழுது எனக்கு வந்து ஒரே சந்தோஷம். சரி, நம்ம வந்து ஒரு டாக்டர் கூட படிக்கல, ஸ்கின் டாக்டர் கூட படிக்கல, ஆனா அவங்க சொல்ற வார்த்தை அந்த கருப்பு மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. கர்ப்பப்பைக்கான டாக்டருக்கு அதுக்கும் படிக்கல, ஆனாலும் கர்ப்பப்பையில இருக்கிற பிரச்சனைகள் சரியாச்சுன்னு சொல்றாங்க அப்படின்னு நான் விட்டா கூட அவங்க என்ன செய்வாங்கன்னா தொடர்ந்து என்கிட்ட பேசிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து இந்த பொருள் தயார் பண்ணி கொடுங்க, இந்த டேட்ல எனக்கு பீரியட்ஸ் வரும், எனக்கு பண்ணிருங்க, சீக்கிரம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு எனக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
உங்களுடைய இந்த ப்ராடக்டை எங்கெல்லாம் விற்பனை பண்ணுறீங்க? ஆன்லைனில் கூட இந்த ப்ராடக்டை நீங்கள் விற்பனை பண்ணிட்டுருக்கீங்களா?
நான் நிறைய டைம் பத்திரிகையில வந்ததுனால, மீடியா பத்திரிகை இதிலெல்லாம் வந்ததுனால எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் கிடைச்சிருந்தாங்க. அவங்கள வச்சு இந்த ப்ராஜெக்டை முடித்தேன். அடுத்து வந்து இப்போ வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சிலர் வந்து நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நானே பண்ணிக்கிறேன்பாங்க, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்றேன். அதே மாதிரி நான் இதை தொழிலாக உங்களை போல நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இதை தொழில் ஒரு நாள் ட்ரைனிங், ஒரே நாள் ட்ரைனிங் தான், வர்ற நேரம் போகிற நேரம் ட்ரைனிங் எடுக்கிற நேரம், இவ்வளோதான். மற்றது எல்லாமே நம்ம ஃபோனில் பேசிக்கலாம். ஏதாவது இடையில பிரச்சனைகள், அதாவது ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கலனாலும் எனக்கு தப்பாக வருது, இதெல்லாம் வந்து ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணிக்குவோம். ஒரு நாள் பயிற்சியில் அவங்கள தொழில் முனைவராகவும் ஆக்கியிருக்கேன்.
நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்றதையும் தாண்டி நிறைய சுய தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகளையும் வழங்கிட்டுருக்கீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய அந்த நிறுவனத்திலையும் பணியாட்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்துட்ருக்கீங்களா மேம்?
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்து பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தேன். அப்போ வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர் எனக்கு கிடைச்சிருந்துச்சு. தொழில் மேம்பாட்டு பயிற்சி அப்படிங்கிற மாதிரி ஒன்று எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நான் ட்ரெயினர் ஆகிறதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுத்திருந்தேன். அப்போ இது ரெண்டுமே எனக்கு எம்எஸ்எம்இ மூலியமா கொடுத்தாங்க. இந்த ரெண்டு ட்ரைனிங்கும் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள எனக்கு வந்து கிடைச்ச அந்த எக்ஸ்போர்ட் ஆர்டர், அதுக்கு பத்து பேர் இருந்தால் தான் நான் வேலைக்கு, அதாவது பத்து பேர் இருந்தால் தான் இந்த தொழில் வந்து நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அப்பதான் கண்டெய்னர்ல ஏற்ற முடியும். எல்லா விஷயத்தையும் பேசிட்டு பத்து பேரை ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து ட்ரைனிங் போயிட்டேன். அந்த ஏஜென்ட் வந்து ரொம்பவே ஏமாத்திட்டாங்க. அதாவது நான் அங்கே பணம் கட்டணும், உங்களோட ப்ராடக்ட் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆடிட்டருக்கு பணம் கட்டணும், இந்த மாதிரிலாம் பணமும் வாங்கிட்டாங்க. என்னோட மெட்டீரியல்ஸ் நிறைய தயார் பண்ணி பண்ணி ஒரு மாதிரி பாக்ஸில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு போகிறது, அங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கணும்னு சொல்லியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடைசியில் மீதி இருந்த பொருளை வந்து எனக்கு அனுப்பிவிடுமா மணச்சநல்லூர் அட்ரஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாரே தவிர அமௌண்ட் இது வரைக்கும் எனக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து என்னோட ஃபோன் நம்பரெல்லாம் அவர் வந்து கட் பண்ணிட்டாரு. நான் ஃபோன் பண்ண முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். பணத்தை இழந்துட்டு பொருளை இழந்துட்டு கடனில் நிற்கும் பொழுது எனக்கு வந்து சுய நினைவு இல்லாம தடுமாறிட்டேன். என்னோட வீட்டுல வந்து எல்லாருமே வந்து ஒரு கடனை வாங்கிட்டு இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாம். அப்பெல்லாம் பிள்ளைங்க வந்து சின்ன குழந்தைங்க, அப்ப வந்து ஒரு நாள் டென்த்துக்குள்ள படிக்கிற பிள்ளைங்க. அது மாதிரி இருக்கும் பொழுது பிள்ளைங்களுக்கு வந்து அம்மா ரொம்ப முக்கியம். என்னோட தங்கச்சி வந்து அவங்க சரி கடன் கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வச்சு அப்படியே எனக்கு திரும்பி எனக்கு வந்து ஒரு சுய நினைவுகள் வந்துருச்சு. என்னோட சுய நினைவு வந்ததுக்கு அப்புறம் தொழிலை வந்து சக்சஸா கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்துட்டேன்.
ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஸ்ட்ரகிள் சந்திக்கும் போது நமக்கு சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுறது அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களுமே உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போது உங்களுடைய இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்குதா மேம்? இந்த நாப்கின் பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஸ்டார்டிங்கில் லாபம் எப்படி இருந்துச்சு, இப்போது உங்களுக்கான அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் அப்படின்றது எப்படி இருக்குது மேம்? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா கிடைக்குதுங்க. என்னோட குழந்தைங்கள இன்னைக்கு எல்லாமே டிகிரி முடிச்சிருக்காங்க. பொண்ணு ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கு, எம்இ முடிச்சிருச்சு பொண்ணு. பையன் வந்து டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். சின்ன பையன் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு ஐடி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பெங்களூர்ல போயிட்டு ஒர்க் பண்றான். அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சுட்டு பெங்களூர்ல ஒர்க் பண்றான். மூணு பிள்ளைங்களுமே இந்த தொழில வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அவங்களே இந்த தொழிலை வந்து பண்ணுவாங்க. ஆர்டர்ஸ் எல்லாமே எப்படி பேக்கிங் பண்றது எல்லா விஷயத்தையும் அவங்களும் என்னோட சேர்ந்து பண்ணுவாங்க. குடும்பத்தோட நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த நாப்கின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், ஸோ இதில் வந்து ஒவ்வொரு பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இந்த நாப்கின் வந்து நம்ம கடையில வாங்கினா அதுல வந்து நமக்கு அரிப்பு, எரிச்சல், கர்ப்பப்பையில பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகள்லாம் வருது. அதுக்கு பதிலா நம்ம துணி யூஸ் பண்ணா நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரல. அந்த காலத்துல நிறைய குழந்தைங்களை பெத்தாங்க, ரொம்ப ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேல அவங்க வந்து அந்த இளமைகளே விட்டுறாங்க. ஹார்மோன் சேஞ்ச் ஆகும் பொழுது ரொம்ப தடுமாற்றத்தோட இருக்கும். இதை கர்ப்பப்பை பிரச்சனைனால சில பேர் வந்து நிறைய பேர் கர்ப்பப்பை எடுத்துடுறாங்க. கர்ப்பப்பையில நிறைய பிரச்சனைகள் இருக்கிறனால கட்டி அதை ஆப்ரேஷன் பண்றாங்க, கேன்சர் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது போல பிரச்சனைகளே வரக்கூடாது அப்படின்னா இந்த தொழிலை வந்து எல்லா பெண்களும் ட்ரைனிங் எடுத்துக்கணும். ஒரு நாள் ட்ரைனிங் தான், ஆன்லைன் ட்ரைனிங் கொடுக்குறேன், நேரடி ட்ரைனிங்கும் கொடுக்குறேன். இந்த ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களே நாப்கின் தயார் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லை நான் ஒரு தொழிலா ஏற்பாடு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கான முயற்சிகள் எப்படி மார்க்கெட்டிங் பண்றது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் தொடர்ந்து சொல்லி கொடுத்துருவேன்.
எந்த ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு குடும்பத்துடைய ஒத்துழைப்பு அப்படின்றதும் அவசியமானதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த நாப்கின் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ உங்கள் ஃபேமிலியில் சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு வரையும் அந்த குடும்ப ஒத்துழைப்பு அப்படின்றது எப்படி இருக்குது மேம்? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னோட ஃபேமிலியில அன்னைக்கு குழந்தைங்க வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. கடைசி பையன்னா அப்படியே இந்த பஞ்செல்லாம் எடுத்து அப்படியே தூக்கி மேலே போட்டுக்கிட்டு விளையாடுவான். அந்த வயசுல வந்து ஒண்ணுமே தெரியாது. ஆனா இந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் பெரியவங்கள ஆனதுக்கு அப்புறம் என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணதுனால, காரணம் என்னன்னா என் குழந்தைங்க வந்து என் கூட இருக்கிறதுனால அது சப்போர்ட்டிவா இருக்குது இந்த தொழிலுக்கு.
ஓகே மேம், ஒரு சுய தொழில்னு எடுத்துக்கும் போது நிறைய சவால்களை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் நீங்கள் என்னென்ன மாதிரியான சவால்களை சந்திச்சிங்க, அதிலிருந்து எப்படி கிராஸ் பண்ணி வெளியில் வந்தீங்க மேம்? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இப்போ ஒரு பிசினஸ்ல இருக்காளா இவ முதலாளியா அப்படிங்கிற மாதிரி போ போட்டி பொறாமப்படுற அளவுக்கு இருந்துச்சு. அப்ப அவங்க கூட அவங்கெல்லாம் என்கிட்ட விலகி போயிட்டாங்க. இவ வந்து நம்ம கூட இருக்கக்கூடாது, நாலு பேத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிக்கையில போட்டா கூட ஒரு கம்பெனி பேரை போட வேண்டியதா இருக்கு இவளை கூட வச்சுக்கிட்டா, ஆனா இவளை வந்து நம்ம ஒதுக்கிடுவோம் அப்படின்னு என்னோட சொந்த பந்தம் எல்லாருமே ஒதுங்கி போயிட்டாங்க. இப்ப என் கூட இருக்கிறது என் குழந்தைங்க தான் சப்போர்ட்டிவா இருக்காங்க. வீட்டுக்காரு எதிரித்தனமா கூட இருக்காரே தவிர சப்போர்ட்டிவ் இல்லை.
நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இவ்வளோ ஃபேஸ் பண்ணும்போது வேண்டாம் இதை விட்டுறலாம் அப்படின்னு என்னைக்காவது தோணியிருக்கா? ஏன் திடீர்னு இவ்வளோ பெரிய இஷ்யூலாம் நம்ம சந்திக்கணும், வேணுமா இந்த தொழில், வேண்டாம் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறுத்தாமல் இன்னும் அதிக அதிகமாக வளர்ச்சி அடையணும் அப்படின்னு ட்ரை பண்ணி செய்கிறதுக்கான காரணம்னா என்னென்னு சொல்லுவீங்க மேம்?
இப்போ என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த தொழில்ல இருக்காங்க. அவங்க வந்து என்னை நம்பி இந்த தொழிலை கத்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நம்ம எல்லாம் ஒரு டீமா சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்க எல்லாருமே லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு தொழில் முனைவோர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கூடி நம்ம காதி பவன்ல போயிட்டு ஆர்டர் எடுக்கலாம். அந்த டைரக்டரை பார்த்து நாங்கெல்லாம் இத்தனை பேர் இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதுக்கான சர்டிபிகேட்டு இதுக்கான முதலீடு எல்லாமே நாங்கள் மிஷினரி போட்டு கரெக்டாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு இந்த பொருளை வந்து விற்பனை பண்றதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காதி டைரக்டரை சென்னையிலேயே போயிட்டு நாங்கள் குரலகத்துல போயிட்டு கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அப்போ அவங்க கிட்ட கேட்கும் பொழுது அவங்களுக்கு இந்த தொழிலை பத்தி எதுவுமே தெரியாது. இந்த தொழிலை வந்து விற்பனை பண்றதுக்கு வந்து அவங்க வந்து நாங்க எப்படி விற்கிறது அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க. அப்ப அவங்க கிட்ட நாங்க வந்து சொல்லுவோம் எப்படின்னா, அதுல நான் தான் மெயினா சொல்ல வேண்டியது இருக்கு. அதுக்கான கவர் வந்து காதியோட கவர் போடுற மாதிரி அட்டை பாக்ஸ் கவர், அதுக்கு மேல வந்து என்ன எழுதணும் அந்த மேட்டரெல்லாம் அவங்கள கேட்டு எழுதிக்கிற மாதிரி, உள்ளுக்குள்ள இருக்கிற ப்ராடக்ட் வந்து நாங்க கொடுக்குற மாதிரி. இதை வாங்க வேண்டியது யாரு அப்படின்னா ஏழைகளால வாங்க முடியாது, பணக்காரங்களால வாங்க முடியும். மாச சம்பளம் கவர்மெண்ட் ஜாப்ல உள்ளவங்க மாசம் இத்தனை பாக்கெட் வாங்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னா அந்த கடையில வந்து காதி பவன்ல வந்து மாசம் மாசம் வேலையில உள்ளவங்க சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் அந்த பொருள் போயிட்டு வாங்கிட்டு பில்லு அவங்க வந்து காட்டணும். அப்படி காட்டும் பொழுது அந்த பொருள் வந்து அங்க விற்பனை ஆயிடும். ஒரு கண்டிஷன் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப ஜிஎஸ்டி எல்லாரும் கட்டுறாங்க. அப்ப அந்த பொருள் வந்து நாங்க பெரிய அளவுல லட்சக்கணக்கில் யாரையும் வாங்க சொல்லல. வேலையில உள்ளவங்க ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா போதும். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த அமௌண்ட் வந்து எங்களுக்கு உதவியா இருக்கும். அந்த அந்த அமௌண்ட் வந்து அதாவது அஞ்சு தேதிக்குள்ள அவங்க சம்பளம் வாங்குறாங்க. அதுக்கு மேல ஒரு பதினஞ்சு தேதிக்குள்ள இந்த பொருளை வாங்கட்டும். பதினஞ்சு தேதிக்கு மேல எங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் போட்டாங்கன்னா நாங்க மெட்டீரியல் வாங்கி திருப்பி ரொட்டேஷன் பண்றதுக்கு நாங்க ரெடி ஆயிடுவோம். அப்ப நாங்க எல்லாம் ஒரு டீமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கிற அத்தனை பேர்த்தையும் நான் கூட கூட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். இதுல வந்து மாற்றுத்திறனாளியும் இருக்காங்க, விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அதே மாதிரி வீட்டுல எல்லாரும் இருந்தும் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லைங்கிறவங்க, ஸ்டூடெண்ட்டு, இந்த மாதிரி எல்லாருமே இதுக்குள்ள இருக்காங்க. அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இந்த அளவுக்கு கொண்டு போறது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என் என் மூலியமா நாளைக்கு நான் போனதுக்கு அப்புறம் கூட எல்லாரும் என்னை நினைச்சு பாக்குற அளவுக்கு நான் பண்ணிட்டு போகணும், உலகத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி.
நிச்சயமாக நீங்கள் பண்ணக்கூடியது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சாதாரணமாக சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறோம், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் தாண்டி மற்றவங்களுக்கும் நிறைய வேலை வாய்ப்புகளை வழங்கி இந்த சுய தொழில் பற்றின பயிற்சிகளை கொடுத்து அவங்கள ஒரு சுய தொழில் முனைவோராக உருவாக்கி ஸோ அவங்களோட டீமாக சேர்ந்து செயல்படுறது அப்படின்றது ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்டை நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியில் எப்படி நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
இது ஒவ்வொருத்தரும் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, இப்போ உங்க நாப்கினை யூஸ் பண்ணிட்டு நான் கன்சீவா இருக்கேன், எனக்கு பொண்ணு பிறந்திருக்கு, எனக்கு பையன் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நான் பெரிய சாதனை படைச்ச மாதிரி இருக்கு எனக்கு. ஏன்னா டாக்டர் கிட்ட போயிட்டு அங்க வந்து குழந்தை உருவாகாதுங்கிற கண்டிஷன்லாம் வந்துட்டாங்க, இனிமே எதுவுமே ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்கும் பொழுது இந்த நாப்கினை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றேன். அதாவது பகல்ல ஒண்ணு நைட்ல ஒண்ணு பயன்படுத்துங்க. பீரியட்ஸ்னா பீரியட்ஸுக்கும் வச்சுக்கோங்க, பீரியட்ஸ் இல்லாத டைம்ல பகல்ல ஒண்ணு நைட்ல ஒண்ணு வச்சுக்கோங்க. இதை மூணு மாசம் தொடர்ந்து கண்டினியூவா வச்சுக்கோங்க. இது மாதிரி வச்சுக்கும் பொழுது உங்க கர்ப்பப்பையில உள்ள ஹீட்டு குறையுது. இது நான் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு வந்து அந்த மூணு மாசம் பயன்படுத்துறதுக்குள்ளேயே அவங்களுக்கு குழந்தை உருவாயிடுது. இது எனக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறதுனால அவங்கவுங்க குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லும் போது எனக்கு பெரிய சந்தோஷம். அப்ப வந்து உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க வாங்கி தரோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவேன். அப்ப வந்து இல்ல நான் எவ்வளவு டாக்டருக்கு செலவு பண்ணேன், ஆனா அதை தாண்டி நீங்க சொன்ன வார்த்தைகள்ல வார்த்தை தான் சொன்னீங்க, நாங்க உங்ககிட்ட பீஸ் வாங்கி தயார் பண்ணோம், யூஸ் பண்ணோம், இது மூலியமா எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, எனக்கு இவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு ஏதாவது நாங்க செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யணும்னு விருப்பப்படுறாங்களோ அதாவது இப்போ புடவை கூட எடுத்து தருவாங்க. நான் சரி ரொம்ப ஆசைப்பட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்குவேன். வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கேட்கறது இல்லை. அவங்க திருப்திக்காக எனக்கு வந்து ஏதாவது செய்வாங்க, அதை வாங்கிக்குவேன்.
சூப்பர் மேம், ஒரு சுய தொழில் மூலமாக நிறைய நல்ல உள்ளங்களையும் சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி அதை நல்ல முறையில் ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய ஆலோசனைகள்னா என்னவா இருக்கும் மேம்?
என்னோட கான்டாக்ட் நம்பர் தர்றேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஒரு நாள் பயிற்சி. என்னோட number eight nine two five double three zero nine three nine. இன்னொரு நம்பர் இருக்கு, double nine four three one six eight two double four. இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு ட்ரைனிங் வந்து நம்ம ஒரு நாள் ட்ரைனிங்கும் பொழுது எந்த ஊர்ல இருந்து வர்றாங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு தகவல் கொடுத்துட்டா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை வந்து நான் ரெடியாக வச்சு, ஏன்னா நான் இங்கே ஒருத்தருக்கு ட்ரைனிங் கொடுக்கும் பொழுது இன்னொருத்தர் வந்து வந்துகிட்டே இருந்தால் அது சரியா இருக்காது. இன்னைக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம், இந்த நாளில் இந்த டேட்ல கொடுக்குறோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு பத்து பேர் வராங்க அப்படின்னா அந்த பத்து பேர்த்துக்காக நான் வந்து அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரெடியாக வச்சிருப்பேன். கரெக்டாக அவங்க வந்து நோட்டு எடுத்துட்டு வரணும். வரும்பொழுது நோட்டு எழுதிக்கிறதுக்காக நோட்டு எடுத்துட்டு வரணும். அந்த நோட்டை வச்சுக்கிட்டு அதில் வந்து நான் சொல்ற ஒவ்வொரு இதையும் எழுதிக்கணும். எங் என்னென்ன மெட்டீரியல், எங்கே வாங்கணுங்கிற அட்ரஸ், ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் நம்ம தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அந்த தொழில் தொடங்குறதுக்கான சர்டிஃபிகேட் என்ன, என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணும், அது எங்கே வாங்கணும், இது எல்லாமே நான் அந்த தகவலோட கொடுத்துருவேன். அதை நோட்டில் எழுதிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து மெட்டீரியல் வாங்குற அட்ரஸ்ல மெட்டீரியல் வாங்கிக்கலாம், சர்டிஃபிகேட் வாங்குற இடத்துல சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். இது இது வந்து கற்றுக் கொடுக்கறது. அந்த பொருள் வந்து நான் கையில வச்சிருக்கிறதுனால எல்லாருமே அதை வந்து வெட்டி தயார் பண்ற அளவுக்கு நான் பொருள் வச்சிருக்கேன். அவங்கவுங்களுக்கு சொல்லியும் கொடுப்பேன். அவங்க வந்து கரெக்டாக அதை பண்ணி முடிச்சுட்டு போகும் பொழுது அந்த பொருளை அவங்களே கையில எடுத்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நான் கரெக்டாக சொல்லி கொடுக்குறேன்.
இப்போ லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைனா என்னவா இருக்கும் மேம்?
யாரு கையும் நம்பக்கூடாது. நமக்கு நம்மளே ஒரு உதவியா இருந்து நம்ம கைகள் நம்ம கூட இருந்து செயல்பட்டா மட்டும்தான் எந்த ஒரு இதையும் கொண்டு போ நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்னா கூட இன்னொருத்தர்கிட்ட வாங்கி நம்ம வந்து விற்பனை பண்ண வேண்டாம். நம்மளே அந்த தொழிலை வந்து நம்மளே பண்ணுனா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லாபங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அதே மாதிரி ஒரு நாள் வந்து வாங்க முடியாத சூழ்நிலை என்னன்னா ரேட் அதிகமா இருக்கு, வாங்க முடியல, அல்லது வந்து அவங்க வந்து பிசினஸ் பண்ணாம இருக்காங்க, அந்த பொருள் வந்து கிடைக்கல. அப்ப நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலை வந்து விட்டுருவோம். அதுக்கு பதிலா நம்ம கரெக்டான பயிற்சி எடுத்துக்கணும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெற்றி பாதையில போயிடுவோம்.
சூப்பர் மேம், நீங்கள் வந்து உண்மையாகவே மற்ற நிறைய பெண்களுக்கு குடும்பத்திலையும் சரி அல்லது சுற்றுப்புற சூழலையுமே சரி நிறைய சவால்களை சந்திக்கக்கூடிய பெண்களுக்கும் சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பயராக இருந்துட்டுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே நேரத்தில் இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் மேம்?
எல்லா நேயர்களும் வந்து ஒரு தொழில் கற்றுக்கணும். எந்த தொழில் வேணாலும் கற்றுக்கட்டும், ஆனால் அதுக்கான பயிற்சி எடுத்துக்கணும். பயிற்சி இல்லாமல் எந்த தொழிலும் ஜெயிக்காது. பயிற்சி எடுத்துக்கிட்டு மெட்டீரியல்ஸ் வந்து எங்கே வாங்கணும், எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம டைரக்ட் மா பொருள் வந்து அதாவது டைரெக்டாக பொருளை வாங்கணும், டைரெக்டாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். நமக்கு ஏஜென்ட்டுகள் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கமிஷனோட நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். தொடர்ந்து நம்ம பண்ணணும்னா கஸ்டமர் வந்து எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராடக்டை வந்து தயார் பண்ணணும். அது என்ன பொருளாக இருந்தாலும் சரி பண்ணிக்கணும். அது இல்லாமல் நம்ம வந்து நான் பண்ணுற ஒரு நாப்கின் வீட்டு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவை. அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்களே தயார் பண்ணிக்கலாம். ஸ்கூலு, காலேஜு எல்லா இடங்களுக்கும் நான் ட்ரைனிங் கொடுக்குறேன். அவேர்னஸோட நான் வந்து ட்ரைனிங் கொடுக்குறேன். ஸ்கூலாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் தனி நபராக இருந்தாலும் ஒரு டீமாக இருந்தாலும் ஒரு நாள் ட்ரைனிங் தான். இந்த ஒரு நாள் ட்ரைனிங்கில் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸ்டூடெண்ட் எல்லாம் இன்னைக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில், அதாவது வேலை வாய்ப்பே இல்லை, அவங்க சுய தொழில் பண்ணி இன்னைக்கு வந்து சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் வந்து இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இதை தொழில் வாய்ப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அது போல் எல்லாருக்கும் கடையில் நாப்கின் வாங்க வேணாம், நம்மளே நாப்கின் தயார் பண்ணிக்கலாம். இந்த நாப்கின் கற்றுக்கிறதுக்கு என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கற்றுக்குங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்களே இந்த பொருளை தயார் பண்ணிக்கலாம். வாங்க, கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் எஃப்எம் வந்து ஆதிரை எஃப்எம் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இதுவரையும் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக ஒரு சுய தொழில் முனைவோர்னா எப்படி இருக்கணும், அவங்க எப்படி அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதை எப்படி ரன் பண்ணணும், குறிப்பாக பெண்கள் என்னென்ன சவால்களை சந்திக்கிறாங்க, அதை எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணி கடந்து வரலாம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வள்ளி அவர்கள் அவங்களுடைய சுய தொழில் பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய துறையில இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கும் நம்மளுடைய பண்பலை வழியா நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.